ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே. துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
தேவன் அதை ஆராய்ந்து விசாரியாதிருப்பாரோ? இருதயத்தின் அந்தரங்கங்களை அவர் அறிந்திருக்கிறாரே. சங்கீதம் 44:21. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய ஜனங்களே, உலக இரட்சகர் இயேசுவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். பாவமும் அக்கிரமமும் பெருக்கெடுக்கின்ற இந்த உலகில் பாவத்திலிருந்து விலகி வாழ்வது பெரிய சவால்தான். பாவப்பிடியில் சிக்குவது நமது சரீரம்தான். கண் பார்க்க, அது மூளைக்கு செல்ல, மனது அலசடிப்பட, கால்கள் நடக்க, கைகள் கிரியை செய்ய இனி என்ன இருக்கிறது? யோபு தன் கண்களோட கூட உடன்படிக்கை பண்ணி தன்னை காத்து கொண்டார். கண்கள் வழியாக பாவம் சிந்தனையில் நுழைந்து செயல்பட ஆரம்பித்து பின் செயலுக்கு தள்ளப்படுகிறது. செயல் நிலைக்கு வரும் முன்னரே சிந்தனையில் தோன்றும் பாவ நினைவை அழித்து விட வேண்டும். இல்லையே பாவமே நம்மை சுற்றி வளைத்துவிடும். வருமுன் காத்துக்கொள்வோம். பாவ வலையில் அகப்பட்டு தவித்து பின்னர் தன்னை கர்த்தரின் கரத்தில் ஒப்பு கொடுத்து தன்னை மன்னிக்கும்படியும் தான் பெற்ற ஆசீர்வாதங்களை தன்னை விட்டு எடுத்து விடாதபடியும் கெஞ்சுகிற தாவீது ராஜாவின் கதறுதலை இந்த சங்கீதத்தில் நாம் காண்கிறோம். தன்னுடைய கீழ்ப்படியாமை நீங்க தன்னை சுத்திகரிக்கும்படியும் பாவமுற கழுவி தனக்குள் இருக்கும் பாவங்களை அகற்றும்படியும் தாவீது கெஞ்சுகிறார். தான் செய்த பாவம் தேவனுக்கு விரோதமானது என்று அறிக்கை பண்ணி கர்த்தர் தருகின்ற நித்திய சந்தோஷத்தையும் மன்னிப்பின் மகிழ்ச்சியையும் மறுபடியும் திரும்ப தரும்படி கெஞ்சுகிறார். ஆம் பிரியமானவர்களே, பாவங்கள் ஆண்டவர் தருகின்ற ஆசீர்வாதங்களை பறித்துவிடும். இந்த உலக வாழ்வில் பாவ சோதனைகளை நம்மால் தவிர்க்க முடியாது. ஆனால் இன்று எது சரி எது தவறு என்பது நமக்கு தெரியாமல் இல்லை. கர்த்தருடைய உறவில் நாம் சரியாய் வளரும் போது அவரே நமக்கு உணர்த்தி நடத்துவார். ஆக நமக்கு இன்னமும் தருணம் உண்டு. அவைகளை அறிக்கையிட்டு எச்சரிப்புடன் வாழ்ந்து பாவத்துக்கு விலகி ஓடுவோம்.
ஜெபம் செய்வோம்.
பாவியை நேசிக்கிற, பாவத்தை வெறுக்கிற அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய் இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்லுகிறோம். அன்பின் ஆண்டவரே, இன்று எனக்குள் உறுத்தி கொண்டிருக்கும் பாவத்திலிருந்து நான் விடுபடவும் இனி பாவப்படியில் சிக்கிக் கொள்ளாதபடி வருமுன் காத்துக் கொள்வதற்கு எனக்கு கிருபை தந்தருள ஜெபிக்கிறேன். அப்பா, நுரையீரல் நோயினால் பாதிக்கப்பட்ட ஒவ்வொருவரையும் உங்க பரிசுத்த கரம் தொட்டு சுகமாக்க வேண்டும் எனவும், சளி, இருமல், ஆஸ்மா, டிபி, கேன்சர் வியாதி தொற்றுகள் அணுகாதவாறு பாதுகாத்து சுகப்படுத்தி பலப்படுத்திடவும் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, உங்க அன்பு பிள்ளைகளின் குடும்ப வாழ்வில் ஆவிக்குரிய வாழ்வில் ஏற்படும் போராட்டங்களை இயேசுவின் நாமத்தினாலே ஜெயங்கொண்டு பரிசுத்தமாய் சமாதானமாய் வாழ அனுகிரகம் செய்தருள ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, அனுதின வாழ்வில் பொல்லாங்கனை மேற்கொண்டு பரிசுத்தத்தை காத்துக்கொள்ள பரிசுத்தாவியானவரின் ஆளுகை தந்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஒவ்வொரு குடும்பத்திலும் தேவ சமாதானம் நிறைவாய் பெருகவும் பாவ சாப கட்டுகளிலிருந்து விடுதலை பெற்று ஆசீர்வாதமாக வாழவும், பெற்றவர்கள் பிள்ளைகளுக்கு மாதிரியாக தேவ அன்போடு செயல்படவும், பிள்ளைகள் கர்த்தருக்கு பயந்து கீழ்ப்படிதல் உள்ளவர்களாக வாழவும், படிக்கிற பிள்ளைகளுக்கு தேவரீர் உங்க ஞானத்தை தந்தருளி அனைத்து பாடங்களிலும் சிறப்பாய் படிக்க கிருபை தந்தருள ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரின் வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் ஆசீர்வதிக்கப்படவும், கையின் பிரயாசங்கள், வருமானம் குடும்ப தேவைகளுக்கு போதுமானதாக இருக்கவும், கடன் இல்லாத வாழ்க்கை வாழவும் தயவு செய்தருள விண்ணப்பிக்கிறோம். ஆண்டவரே, இந்த நாளில் பிறந்த நாளை, திருமண நாளை காணும் ஒவ்வொருவரின் இருதய விருப்பம் நிறைவேற்றி ஆசீர்வதிங்க. கர்த்தாவே, பயணம் செய்கிறவர்கள் ஆபத்து மோசங்களுக்கு விலக்கி காக்கப்படவும் தூதரின் காவலை தந்தருளுங்க. படித்து முடித்து வேலைக்காக முயற்சிக்கும் பிள்ளைகளுக்கு தகுதிக்கேற்ற வேலை கிடைத்திடவும், திருமண வயதடைந்த பிள்ளைகளுக்கு திருமண தடைகளை அகற்றி ஏற்ற வாழ்க்கை துணை தந்தருளி குடும்பம் ஆசீர்வதிக்கப்படவும், பேறுகாலத்தை எதிர்நோக்கும் கர்ப்பஸ்திரிகளுக்கு ஆரோக்கியமான சுகப்பிரசவம் உண்டாகவும், நெடுங்காலமாய் குழந்தைக்காக ஜெபிக்கிறவர்களின் குறைகளை அகற்றி அற்புதம் செய்து மகிழ பண்ணவும் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, பற்பல வியாதிகளினால் பாதிக்கப்பட்டும், உடல் பலவீனத்தோடும், விபத்தினால் பாதிக்கப்பட்டும் சிகிச்சை பெறுகிற ஒவ்வொருவரையும் உங்க தழும்புகளால் குணப்படுத்தி ஆரோக்கியமடைய செய்தருள ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, ஈரான் இஸ்ரேலுக்கிடையே, உக்ரைன் ரஷ்யாவுக்கிடையே போர் நிறுத்தம் ஏற்படவும், உலகமெங்கும் மக்கள் அமைதியாக சமாதானமாக வாழவும் உங்க கிருபை தந்தருள ஜெபிக்கிறோம். எங்கள் தேசம் ரட்சிக்கப்படவும், மக்கள் பாவக்கறைகளிலிருந்து விடுதலை பெறவும், ஆளுகிறவர்கள் உண்மையும் உத்தமமாய் நேர்மையாய் செயல்படவும், வளமான தேசம் உருவாகவும் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்பவரே, அதற்கேற்ற பதில் தருகிறவரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.